காதலர் தினம் அன்று உயிர் மாய்த்த சம்பவம் ஒன்று கிளிநொச்சி பகுதியில் நடந்திருக்கு.
அந்த தம்பி வந்து
சந்தோஷத்துடன் கொண்டாடக்கூடிய நாள் தான் இன்றைய நாள்.
குடும்ப பிரச்சனைகளை சோல்வ் பண்ண நான்.
சூப்
இருக்குமோ அம்மாக்கு முதலுக்கு இருக்கும்.
அதான் குடும்ப
ஸோ
இருக்கும்.
பிரச்சனைகளை சோல்வ் பண்ண நான்.
கடிதமும் வந்ததா அம்மா?
ஆடக்கடவுளே வந்தது லவத்தை கொண்டு
காதல் ராணி இல்லையே கலந்து மகிழமே.
இந்த மாதிரி ஃபீல் பண்றீங்க இன்றைய நாளை.
கவலை கவலை இல்லையா இல்லையா?
ஏய் இல்லையா?
ஸோ அவாண்ட கவலையை வந்து உண்மையா அவாண்ட வாயிலேருந்து கேட்டால் தான் தெரியும். உண்மையா
அண்ணா சொல்லிட்டேன்,
அது சிரிக்குது கண்ணுல கண்ணுல. நீரின்றி மீன் இல்லை, நீ இன்றி நான் இல்லை.
என்ன அப்பு பகுதியே போச்சு.
ரெஜினா அம்மாக்காக நாங்க வைக்கும் பாட்டி
பாட்டி இன்றைக்கு வந்து லவ்வர்ஸ் டே, அதாவது காதலர் தினம்.
பாட்டி லவ்வர்ஸ் தினம்.
என்ன சொன்னார்?
ஹாப்பி வேலண்டைன் டே.
என்ன
காதலர் தினம் வாழ்த்து தெரிவிக்கிறீங்க.
அதுக்கு முதல்ல சொன்னீர்.
அது சொல்லக்கூடாது, ஒரு கதை சொல்லலாம்.
இப்ப இன்றைக்கு நான் எழும்பி அணுவுக்கு சொன்னேன் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே என்று சொல்ல அணு என்ன பேசினீங்க? ஏன்னு பேசினீங்க? நியாய இந்த காலத்துலேயும் இப்படியான காதலர் இருக்குன்னு சொல்லிக்கல.
அதான் என்ன பண்ண பாக்குறீங்க?
உண்மை காதல், உண்மை காதல். அதான்
அப்படியே ரஜி அம்மாக்கும் சின்னதாக கிஃப்ட் ஒன்று கொடுக்க போறோம்.
கிஃப்ட் ஒன்று இருக்கோ.
என்ன கடவுளை பெரிய.
கலக்கி விட்டுக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம், நான் வசந்த்.
நான் அனு
கருப்பு ரோஜா.
கருப்பு ரோயா.
ஓகே, இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன நாள்?
இன்றைக்கு வந்து லவ்வர்ஸ் டே, அதாவது காதலர் தினம்.
லவ்வர்ஸ் தினம்,
லவ்வர்ஸ் டே, அதாவது வந்து காதலர் தினம்.
காதல் தினம்.
தமிழால சொல்லிடு.
தமிழால தமிழாக்கம்.
ஓகே,
தமிழா வேணாம்.
உலக மக்கள் எல்லாருமே வந்து இன்றைய தினம் காதலிச்சு திருமணம் செய்தவங்களா இருக்கட்டும் சரி, திருமணம் செய்து காதலிக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, எல்லாருமே வந்து
லவ் பண்றா கிளம்பிப்ப.
சந்தோஷத்துடன் கொண்டாடக்கூடிய நாள் தான் இன்றைய நாள்.
குடும்ப பிரச்சனைகளை சோல்வ் பண்ண நான்.
சூப்
இருக்குமோ அம்மாக்கு முதலுக்கு இருக்கும்.
அதான் குடும்ப
ஸோ
இருக்கும்.
பிரச்சனைகளை சோல்வ் பண்ண நான்.
சோ
மற்றது வந்து எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் ஒன்று இன்றைக்கு நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க.
காதலர் தினம்.
கிளிநொச்சி பகுதியில் ஒரு இளைஞன் ஒரு ஆள் காதல் தோல்வியால உயிரிழந்திருக்கிறார்
தெரியும்.
சாட்டி
ஆண்டவர் இந்திய நாள்
இன்றைய நாள். அதாவது வந்து அவர் விரும்பி இருந்திருக்கார். அப்ப விரும்பிய அவருடைய காதலை அவாட்ட சொல்லி இருக்கிறார். அப்ப அவ வந்து மறுத்தபடியா அவர் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்து விட்டார்.
ஆ கடவுள் அநியாய சாவு.
மாய்த்து விட்டாரோ அநியாய சார்.
அநியாய இந்த காலத்திலேயும் இப்படியான காதலர் இருக்குன்னு சொல்லிக்கல.
அதான் என்ன பண்ண பாக்குறீங்க?
உண்மை காதல், உண்மை காதல், அதான் உண்மை காதல்.
உண்மைக்கா?
ஆனா உண்மையிலே பெரும்பாலானவங்க இப்படியான சாவுகள் இப்ப அரிதானே.
அது
முந்தி
இல்ல இல்ல,
யாரு அங்க
அந்த நேரம் வந்து உண்மைக்குமே வந்து காதல் என்று சொன்னா கட்டாயம் பிரிவென்று சொன்னா அதுல வந்து ஒரு உயிரிழப்பு ஒன்று இருக்கும். இல்லாட்டி காதல் ஜோடி வீட்டுல எதிர்ப்புன்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து தற்கொலை செய்த மாதிரிக்கு நிறைய நிறைய இதுகள் நியூஸ்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும்.
இருக்கு.
ஆனா இப்ப வந்து பெருமளவா எல்லாமே வந்து குறைஞ்சிருக்குது. ஸோ நிறைய காலத்துக்கு பிறகு காதலர் தினம் அன்று உயிர் மாய்த்த சம்பவம் ஒன்று கிளிநொச்சி பகுதியில்
இப்படியா இது
அந்த தம்பி வந்து உண்மை காதல் போலிரு.
நடந்திருக்கு.
உண்மைக்காரன் நியக்காரன்
உண்மைக்காக
உண்மை காதல்
நியக்காரன் சாகதாங்காது.
நீங்க உயிர் விடுவீங்களோ?
உண்மையா யாருக்கு லவ் பண்ணாலும் விடுவினம்.
தாஜ்மஹால் காதல், அதான் தாஜ்மஹால் காதல் சாரதா.
அதான் தாஜ்மஹால். ம்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து உண்மைக்குமே வந்து காதல்ன்னு சொன்னா
உண்மையா நேசிச்சா விட வேண்டிய வரும்.
அது என்னவோ தெரியும் எனக்கு. ஆனா பெரும்பாலும் இப்போ வந்து எல்லாமே வந்து குறைஞ்சிட்டு, அதாவது வந்து உயிரிழப்பு, காதலால உயிரிழப்பு எல்லாம் வந்து எல்லா இடமுமே வந்து குறைஞ்சிட்டுது.
எத்தனை நடந்துட்டு இதோட இஞ்சி
எங்க நடந்தது?
இப்ப அடுத்த அடுத்த கட்டில் சொன்னாங்களா?
நடந்த நிறைய.
அதுதான்
அதுதானே
ஒட்ட முடியாது.
அதுதானே நம்ம
அடுத்த கட்டில் சொன்னா
அதுதான்.
இப்ப காதல் எல்லாம் கத்தரிக்காய் போட்டது.
இந்த உலகமே மாறி போயிருக்கு.
ஓ, இருந்தாலும் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணினவங்க வந்து காதலிச்சு திருமணம் பண்ணினவங்கள பார்த்து எல்லாருமே வந்து உடனே கேட்பினோம், என்ன மாதிரி அப்ப இன்றைக்கு பாட்டி எந்த ஒன்றும் இல்லையோ அப்படி இப்படின்னு சொல்லி இன்றைய தினம் வந்து எங்கேயுமே யாரை பார்த்தாலும் அதைத்தான் கேட்டுக்கொண்டிருப்பினோம்.
இந்த இடம்.
அதே மாதிரி தான் இங்கே ரோஜாம்மா வேலைக்கு வந்த கையோட எங்களை என்ன கேட்ட வேணும்?
ட்ரீட் கட்டவா
ரீட் கேட்டவா. ஸோ என்னவா உங்களுக்கு ரீட்டன் சொல்லி என்ன மாதிரி எங்களுக்கு ரீட்டன் சொல்லி கேட்டவா. அப்போ நான் பதிலுக்கு கேட்டேன், எங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் ரீட்டன் சொல்ல. அம்மா என்ன பதில் சொன்ன நீங்கள்?
என்ன சொன்னீங்க சொல்லுங்க வேறுக்கா.
ஐயோ மறந்து போட்டாவா. சரி, அப்ப அம்மா லவ் ஒன்று செய்தாவோ இல்லாட்டி செய்து போட்டு லவ் பண்ணினாவோ
அம்மா லவ் பண்ணி தானே செய்தவா.
அவரே இல்லையாங்க.
எல்லாம்
சோக
ஓகே. அப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் இதில் கதைச்சு கொண்டு
ஆனாலும் அம்மா லவ் பண்ணி கொண்டா இருக்குதா நான் இப்போ அவரை எப்படி இப்போ
பண்ணி கொண்டுதான்
ஓகே, அப்போ இதில் வந்து நிறைய விஷயங்கள் காய்ச்சி கொண்டிருக்கலாம்.
பண்ணி கொண்டு
இருந்தாலும் முதல்ல நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டிய விடயம் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். ஸோ காதல்ன்றது வந்து எல்லாருக்குமே பொதுதான். மனுஷர்கள் மட்டும் இல்லை, மிருகங்களாக இருக்கட்டும் பறவைகளாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து காதல் கொள்வது கூட என்ன அப்படியான நாள் இன்றைய நாள்.
காதல்
எல்லாருமே வந்து சந்தோஷமாக அவங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். அதே மாதிரி குடும்பம் தேடுறவங்க வார வருஷம் ஜோடியாக இருந்து அவங்களுடைய காதல் தினத்தை கொண்டாடணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
ஜோடியா இருந்து
ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அப்போ வெள்ளிக்கிழமை நாட்டு எல்லாருமே வந்து
மச்சஞ்சார் மரக்கம்
மிரக்கல்
மரக்கறி. இப்போ நாங்கள் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு காதலர் தினம் வந்தபடியாக எங்களுடைய வீட்டை ஸ்பெஷல் சாப்பாடு
ஸ்பெஷல். அதுவும் எங்களோட ரஜினா அம்மாக்காக
சார் ரஜினா அம்மாவுக்காக
ரெஜினா அம்மாக்காக நாங்கள் வைக்கும் பார்ட்டி.
பாட்டி
பாட்டி பாத்தீங்களா?
ஓ, அதால் வந்து இன்றைக்கு நாங்கள் குக்கிங் வீடியோவாக எடுக்கையில் இன்றைய தினம் சந்தோஷமாக நாங்கள் சமைச்ச சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டு அப்படியே ரதியம்மாக்கும் சின்னதாக ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்க போகிறோம்.
கிஃப்ட் ஒன்று இருக்கோ.
என்ன கடவுளை, பெரிய அளவில்
கலக்கி விட்டீங்களே,
கலக்கி விட்டீங்களே.
இல்லை,
கலக்கி விட்டீங்களே.
அதுவும் எங்களோட ரெஜினா அம்மா.
என்னங்க நான் ஒன்றும் பெறாம
ஸோ
நீங்கள் என்ன தரது பெரிய அளவில் எல்லாம் இல்லை, எங்களால் முடிஞ்சது.
இவையால் கொடுத்தாலும் வேண்டாம் மாட்டினோம்.
பிறகு சொல்லினம்மா
முடிஞ்ச அளவில், அதாவது வந்து இப்போ சூழ்நிலையில என்னத்தை கொடுக்க முடியுமோ அதுதான் கொடுக்கலாம்.
கொடுக்கணும்
என்ன
அதான் கொடுப்போம்மா.
கண்டிப்பா.
உண்மைக்கும் பெரிய பெரிய அளவெல்லாம் நாங்கள் செய்யறாங்க.
நம்ம அது வந்து நிறைய நாள் ஆசைப்பட்ட பொருள் உண்டு. ம் சொல்லக்கூடாது.
அப்படின்னு நிறைய நாள் ஆசைப்பட்டு திங்க் பண்ணி பாருங்க.
ஆளுக்கு தெரியும் சாப்பிட்ற கேக்கு
ஆளுக்கு ஜோடாண்டா காணும், ஜோடா குடிக்க கூடாது.
அப்ப என்ன
அது சருவம் தானே பாருங்க, சர்ப்ரைஸ்.
அப்போ இன்றைக்கு நான் எழும்பி அணுவுக்கு சொன்னேன் ஹாப்பி வேலண்டைன்ஸ் டேன்னு சொல்ல அணு என்ன பேசினீங்க?
சர்ப்ரைஸ்?
ஏன் என்ன பேசினீங்க?
பிள்ளைகளோட அப்படி நடக்கக்கூடாது போட்டேன் அதான் சொல்லுது.
அது இல்லையா, அது இல்லையம்மா.
பிள்ளைகள் என்ன அப்ப
அப்போ விடிய நான் வந்து அணுவுக்கு சும்மா நார்மலாக பேசி கொண்டிருந்தபடியா பேசி கொண்டிருந்த போட்டு கொஞ்ச நேரத்தால் அணுவுக்கு என்ன சொன்னேன்?
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே.
என்ன
என்ன
காதலர் தின வாழ்த்து தெரிவிச்சீங்க.
அதுக்கு முதல்ல சொன்னீங்க.
அது சொல்லக்கூடாது, ஒரு கதை சொல்லலாம்.
அனுபவ பாட்டு பாடப்பு தானே நான் சொன்னேன்.
அப்ப நான் சொல்லி கையை கொடுக்க கையை தட்டி போட்டு பேரா பேசிக்கொண்டு
கோவம் பாவம் அண்ணாவை கண்டு அந்த சந்தோஷம் தெரியுமா?
அதுதான்.
ஸோ
அப்போ வந்து இந்த எல்லாருமே வந்து காதலர் தினம் பண்ண உடனே தங்களுடைய கணவனுக்கோ மனைவிக்கோ சரி தங்களுடைய கிஃப்ட்டுகளை கட்டாயம் கொடுக்கணும்.
கிஃப்ட் கட்டாயம் கொடுக்குறது.
என்ன அதுக்காக நீங்கள் கேட்காங்க நான் என்ன கிஃப்ட்டு கொடுத்தேன்னு சொல்லி உண்மைக்குமே நான் வந்து எந்த ஒரு கிஃப்ட்டும் கொடுக்கல. சரி, அப்போ கிஃப்ட்டு பண்ணி தருவோம். என்ன கணவனுக்கு மேலே கிஃப்ட்டு.
ம் கண்டிப்பா.
அண்ணா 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 என்ன உடுப்பு பண்ணி கொடுங்க.
அது
ஓகே, அப்போ எல்லாருமே வந்து கணவன் மனைவியாக இருக்கிறவங்க தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொண்டு இன்றைய நாள் வந்து நல்ல சந்தோஷமாக பீச்சு பார்க்கு அங்கே இங்கேன்னு சொல்லி உறவினர்கள் விட்டு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் தான். அதாவது இன்றைய தினம் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கணும். முயன்ற அளவுக்கு யாருமே சண்டை பிடிக்காம, அதாவது வந்து கணவன் மனைவியாக இருக்கிறவங்க சண்டையை பிடிக்காம இன்றைய நாள் வந்து நல்ல சந்தோஷமா, இன்றைய நாள்ன்றதை விட எல்லா நாளுமே வந்து சந்தோஷமா இருக்கணும்ன்றான் எல்லாரும் நினைக்கிறது.
நீங்க யாருக்கும் லவர்ஸ் டேக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினீங்களோ?
அதுலேயும் சரி, நான் விடுதலை அனுப்பியது யாருக்கு நீங்கள்?
நான் அனுப்பினேன். லவ் நின்னாக்கள் எல்லாருக்கும் அனுப்பினான். குண்டு தோசை அண்ணாக்கு அனுப்பினான், மற்ற தனுஷாக்காக்கு அனுப்பினான். ஏன்னா மேலே ஒன்றாக்கள் அவியெல்லாம் நான் அப்போ அவியங்களுக்கெல்லாம் அனுப்பி விட்டான்.
எத்தனை மணிக்கெல்லாம் அனுப்புனீங்க?
காலமாக அனுப்பினான்.
எத்தனை மணிக்கு?
காலம் ஒரு 9 மணி அப்படி.
9 மணி. நான் உங்களை விஷ் பண்ண அப்புறம் தானே அனுப்பியிருக்கீங்க என்ன?
அண்ணா அந்த பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு முதல் விஷயம் அனுப்பி இருக்கலாம்.
ஆ அப்படித்தான்.
பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு.
நான் உங்களை விஷ் பண்ணதுக்கு பிறகு அனுப்பினீங்க.
ஓ ஓ
அதுக்கு மேலே ஞாபகம் இல்லையா உங்களுக்கு?
சரி, எனக்கு நேற்றே ஞாபகம்
ஆனால் நீங்கள் 12 மணிக்கு எனக்கு ஒன்றும்
நல்ல நித்திர பிறகு
அதான் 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 அண்ணா
நான் தெரியும்.
வேண்டாம்.
அதான் அதான் போன் இல்லைனாலும் சொல்லியிருக்கலாம் நானே.
நீங்கள் சாமான் பாத்ரூமுக்கு தெரிவிங்க.
என்ன இல்லை துரண்டி
அதுதான் பக்கத்துல வந்து நீங்கள் ஃபோன்ல என்ன சொல்லியிருக்கலாம் தானே.
போன்ல சொல்றதே மறந்து காலையில சொல்லியிருப்பேன்.
அவ சொல்றா.
துரண்டி
சரி, அப்ப உண்மையா எங்கட கதையோட எங்கட கதை வந்து உங்களுக்கே தெரியும். நாங்கள் ஏற்கனவே வந்து வீடியோவை கூட பதிவிட்டு நாங்கள் எங்களுடைய காதல் நாட்களை.
ஆ கண்டிப்பா.
அப்ப ரஜினா அம்மாவுக்கு அப்பம், ரோஜா அம்மாவுக்கு அப்பம், அம்மா நீங்க இது காதலிச்சு திருமணம் செய்தீங்க.
ஓ ஓ
அப்பா பாருங்க சந்தோஷத்தோட. ஓ, அப்ப என்ன மாதிரி, அப்ப நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்கன்றனால?
கவலை கவலை இல்லையே இல்லை
ஏ இல்லையா?
ஸோ அவாண்ட கவலையை வந்து உண்மையாக அவாண்ட வாயிலேருந்து கேட்டால் தான் தெரியும். உண்மையாக வந்து பாருங்க, எங்களோட சிரித்து கதைச்சாலும் அவாண்ட மனசுல இருக்கிற கவலை அவாக்கு தான் தெரியும்.
அவன்
என்ன ஸோ
கண்டிப்பா
அதான்
நாங்கள் இணைச்சு பார்க்கல, அவ திடீரென்று கவலைன்னு சொல்லுவான்னு சொல்லி உண்மைக்கு நினைச்சு பார்க்கல. ஏன் நம்ம கவலை உங்களுக்கு?
அப்படி என்ன இல்லை, கூடாட்டியும் இருக்க வேணும் உயிரோடு.
உண்மைதான். அது சரி.
அதுதான் உயிரை மாய்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதுதான் பிரச்சனை.
யார் உயிரமாய்த்து?
மனுஷன் மனுஷன் இல்லை சொல்லுவேன், உயிர் போகக்கூடாது.
உங்களோட மனசு உயிரமாய்த்துட்டாரோ? ஸோ தவறாக நினைக்க வேண்டாம்.
அதுதான்.
அம்மாவுடைய மனுஷன் உயிரிழக்கையில் அம்மா சொல்கிற பதிலை பார்த்தா உயிர் மாய்த்த மாதிரி கிடக்கு.
ஆ இல்லை
அது அப்படி இல்லாம என்ன நடந்தவருக்கு?
ஜெயிலு
ஸோ
அதாவது வந்து சும்மா அதுக்காக கோயில அப்படி ஒன்றும் இல்லை, அந்த குடி இதுகளால மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை.
கூடாத ஆளும் இல்லை. ஓ மற்றது அவர் வந்து புறம் நீங்கள் தவறாக நாங்களும் இல்லை கதைக்கக்கூடாது. மற்றது அவர் தவறான ஆளும் இல்லை.
கை கூட உண்மைதான்.
அவர் வந்து அந்த போதைக்கு அடிமைப்பட்டிருக்கிறபடியா ஆள் கொஞ்சம்
ஓ தெரியும் எங்களுக்கு கொஞ்சம்
குழப்ப
குழப்படிச்சு.
குழப்பம்
குழப்ப
ஸோ களவோ மற்றும்படி கொலையோ மற்ற அந்த கீழ்த்தனமான வேலை எதுவுமே சரியில்லை.
வீட்டில் அப்படி எதுவும் இல்லை.
அந்த குடி ஒன்று தான் அவற்றை வாழ்க்கையில் மெயினாக இருக்குது.
வாழ்க்கை
அப்போ இப்போ அந்த குடியால் இப்போ ஆள் 7 கிலோ இருக்கிறார். அதால் அம்மாவுக்கு கொஞ்சம் கவலையாகவும் என்ன
ஆனாலும் அவ உலகத்துல லவ் பண்ற அம்மா பார்த்தீங்களோ?
இப்போ வந்து இப்போ பாருங்க, இப்போ ஒரு சின்ன ஒரு பிரச்சனைன்ற ஒன்றையுமே பொம்பளையால் குடுக்கையும் தூக்கி வச்சுக்கொண்டு கிடு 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 ஓட்டம்
அதான் ஒரே ஓட்டம்.
ஆனா உண்மையாவே அம்மாவை பாராட்டணும்.
எஸ்கேப் எஸ்கேப்.
இந்த கடிதமும் வந்ததாம் அம்மா.
பாராட்டணும். ஆடக்கடவுளை எங்க இருந்து வந்தது? லவஸ்டேக்கு வந்ததோ?
அதுதான்
எங்க இருந்து எப்போ வந்தது?
ஜெயிலிருந்து முந்தடாத
லவஸ்டேக்காக வந்ததோ? அப்ப
கையை எடுத்து விடத்து
அதுல என்ன நெளி இருந்தது?
கொசு சொல்லிட்டாங்க கையை எடுத்து விடத்தான் நானே நல்ல மாதிரி இருப்பேன்.
பாத்தீங்களா?
கடவுளே, உண்மையா
திருத்தத்துக்காக விட்டு கிடக்க மேல் வண்டுல
மேலால மேலால வந்து வசந்த நாள் வருங்கிற காலம்.
இருந்தா உண்மையும் ஒரு பாவமாக தான் இருக்கேன். ஸோ ஜெயில் வாழ்க்கைன்றது வந்து ஒரு நரக வாழ்க்கைன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும்.
என்ன செய்யறது? அவ்வளவு தூரத்துக்கு எங்களோட அம்மாவை கொஞ்சம் வந்தவர் குடிச்சிட்டு கொடுமைப்படுத்தினது தான் அப்படி.
அந்த ஆனால் கொஞ்ச காலம் இருந்துட்டு வரட்டும் வேணும்மா.
ஆனா அவரும் பாவம் நல்லவர், வேற ஒரு இதான்.
இருந்துட்டு வந்தான்னா அந்த குடியின் வாசனை இல்லாமல் போயிடும்.
ஆ அதான் ஆ ஆ அதான் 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 அது சரி.
என்ன அதுக்கு பிறகு கொஞ்சம் திருந்தி வாழுவ. நீங்கள் கவலைப்படாங்க, சந்தோஷமா இருங்க.
அதான் ஆ அதான்
நீங்கள் பதிலுக்கு ஒரு லெட்டர் எழுதி அனுப்பியிருக்கலாம்.
அதான் ஓட்டம்.
நீங்க பதிலுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதி அனுப்பியிருக்கலாம். நீரின்றி மீன் இல்லை, நீ இன்றி நான் இல்லை.
அப்போ கவிதைய போச்சு.
அங்க யாருக்கு ஒளிவிக்கிறாங்க வார்த்தை அனுக்கு கூட கூட இல்லை.
அதுதால
சரி, அப்ப என்ன சந்தோஷம். அப்ப நாங்கள் அடுத்த என்ன செய்ய போறோம்?
இன்றைக்கு வந்து ரோயா மாதிரி பாட்டு எங்கிட்ட கொஞ்சம் பாட்டு மற்றது இன்னும் உண்டு.
ஆ பாட்டு
அவரோட ஹஸ்பண்டுக்காக தான் ஒரு பாட்டு வச்சிருக்கிறோம் நான்.
ஆ பாடுவோமா?
இந்த நிலைமையிலேயும் தன்னுடைய கணவனை உயிருக்கு மேலாக நேசிக்கிற மனைவிமார் கிடைக்கிறது ஒரு வரம் தானே.
கொடுத்து
அப்படி விஷயம்னா சாரி, அவர்கிட்ட பேரை நாங்கள் உச்சரிக்க கூடாது. அம்மாவுடைய கணவர் வந்து உண்மையிலேயே கொடுத்து வச்சவர் தான். நல்ல சந்தோஷமா வாழ தெரியாத கணவராக இருக்கிறாரு.
சரி இருக்கு. அதான் அதான்
என்ன
வச்சுட்டு
இப்போதைய காலத்தில் இப்படி கிடைக்கிறது தானே.
அரிதானே உண்மைதான்.
இனி வந்தாருன்னா நீ ஒழுங்கா இருப்பாரம்மா.
ரைட், அப்ப நீங்க உங்களுடைய பாடல் ஒன்று எடுத்து விடுங்க பாப்போம்.
வாழ. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, கண்ணதாசன் இல்லையே கவிதை எழுதவே.
இந்த காதல் ராணிக்கு பதிலா ராஜா.
என்ன என்ன
ஐயா
எனக்கு தெரியும்.
அதை விட்டு பாட்டு. கொஞ்சி கொஞ்சி பேசியது மலை போல, அஞ்சி அஞ்சி வீசுவது மலை போல, கொஞ்சி கொஞ்சி தமிழ்
நீங்கள் பாடுவது கொஞ்சம் சரி.
ஏனக்கம்மா
நூறு ஜென்மம் வாழ்ந்திட
அது
அதாவது வந்து நீங்கள் ஒரு ஆமா ஒரு பாடல் பாடைக்குள்ள கொஞ்சம்
வாழ்த்துகின்றோம் போற்றுகின்றோம். ஸ்லோ.
இல்ல அந்த வரிகள் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா இருந்தா தான் நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி நான் பாடமாக்கி நான் மறந்து போனேன்டா.
சரி, உங்களோட அவருக்கு என்ன பாட்டு விருப்பம் இன்றைய நாள்?
வீடியோக்கோ
அவருக்கு ஒரு பாட்டை பாடி விடுங்க.
அண்ணா பாட்டு சொல்லுங்க, பழைய பாட்டு சொல்லுங்க. நம்ம தாசாத்தி பாடுங்க, தாசாத்தி நன்னே பாடின பாட்டு பாடுங்க.
பழைய என்னந்த
ஆ சரி பாடுங்க.
பழைய பாட்டு எழுதவில்லை. இன்றைக்கு வந்து காதல்
அதான் என்ன பாட்டு பாடன்னு சொல்லுங்க. ஒன்று அது தெரியாது.
பிரிவொன்றை சந்தித்தேன் முதல் முதல் நேற்று.
சரி அண்ணா வாக்கு.
நல்ல
உங்களோட அவருக்கு பிடிச்ச பாட்டை அவனு பாடுங்க பாப்பு.
அண்ணா அந்த அண்ணே பாண்டே தாசாத்தி நேரம் பாடு.
அது நீங்க பாடிட்டீங்க ஒரு டைம்
வேற நீங்க சொல்லுங்க ஒரு நல்ல பாட்டு.
எங்களுக்கு என்ன?
ஒரு சனம் தூங்கிருச்சு,
ஆ பாடுங்க.
ஆ
ஒரு சனம் தூங்கிருச்சு, கூத காற்றும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் மேனோ புரியலையே, மாமனுரடுபட்டு நாளும் தவம் இருந்து நானா மாறக்கூடாது. அது என்னடா?
எனக்கு தெரியுமே.
அல்ல நான் கேட்டாங்கல்ல அம்மா வாங்க
அம்மாவோட கேட்டுதான் அது ஞாபகம் இல்லை எனக்கு.
நீரும் நல்ல பாட்டு அண்ணா அலையில இருக்கும்.
திரும்ப பாடுங்க பாப்போம்.
ஒரு சனம் சொல்லித்தாங்க தூங்கிருச்சு, சூத காட்டும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே, மாமனுராடுபட்டு நாளும் தவம் இருந்து நானா மாறக்கூடாது, நாளும் கேட்ட வரம் நாளும் தேடும் வரம் நாளாய் மாறக்கூடாது.
எனக்கு தெரியாதம்மா. கூத காத்தும் அடிச்சு மாமன்
என்ன அண்ணா உன்னை
உன்னை எண்ணி நான் வந்த பாட்டு.
உன்னைய எப்படியா?
எண்ணி நானே உள்ளம் மாறி போனேன், என்னை எண்ணி இன்னும் மாறி போனேன். மற்றது
நான் நினைச்சேன்.
இல்ல, அது ஒரு பாடு சும்மா அண்ணா தான் நினைக்கிறான். அவன் போட்டான் இல்லை, அவன்
நான் போட்டான்
நான் பாடுமா?
உண்மையா அண்ணாவோட பாசம் பண்ணா
எனக்கு ஐயோ கடவுள், எனக்கு பாட்டு தெரியாம. நீங்க வா, நல்லா படிச்சவா வா.
உங்களுக்கு அப்ப என்ன தெரியும்?
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ என் பேரே சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக உன் பாட்டில் மட்டும் துணையாக.
சாப்பிட அதுதான் வா கேட்ட பாட்டு.
ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ என் பேரே சொல்லும் ரோசாப்பூ, காற்றில் ஆடும் தனியாக உன் பாட்டில் மட்டும் துணையாக. மனசெல்லாம் பந்தல் விட்டு மல்லி கொடியாக உன்னை விட்டு
உயிருக்கு
உயிருக்குள் கோயில் கட்டி உன்னை கொலு வைத்து கொண்டாடினேன்.
மழை
மழை வந்தால் தானே மண் வாசம், உன்னை நினைத்தாலே பூவாசம்தான். காடு மேடு. அண்ணா அண்ணா சொல்லிட்டேன், நினைக்கிறான்.
அது சிரிக்குது. கல்லுத கல்லு,
அண்ணா சொன்னா நான் பிடிச்சிருவேன்.
எனக்கு தெரியும், எனக்கு
அண்ணா
அது கல்லுத கல்லுத.
தெரியாதான் அப்படி.
தெரியும் அண்ணா.
சரி, அப்போ நாங்கள் பாடலோட மினக்கட்டு கொண்டிருக்காம சாப்பிடுவோம் என்ன.
அண்ணா நேற்று சாப்பிடு.
ஸோ அம்மாவும் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறா.
சாப்பிடுவோம். ஓகே.
அப்போ அம்மாக்கான எங்களோட வீட்டை அட
அண்ணன் கூட கிஃப்ட் இருக்கா பார்க்காத. அண்ணா பார்த்தீங்க, நாங்கள்
சாப்பிட்டு அப்புறம் தான் கிஃப்ட்டும் கொடுக்கணும்.
சாப்பிட்டா அப்புறம்
பார்த்தீங்க, நாங்கள் ஒன்றும் வேண்டியதே இல்லை.
ஆ ஆ
நீங்கள் நல்லா சொல்லவே இல்லை.
நான் அப்படி எதிர்பார்க்குறேன் நான் அம்மாட்ட.
அது நல்லா வேண்டுவாவா வேண்டுற பொம்பளை அண்ணா ஒன்றும் வேண்ட மாட்டேது. அப்புறம் என்ன அண்ணா
அவாட்ட அந்த பழக்கம் வேண்ட மாட்டா அவர்கள் இந்த சில பெரிய லெவல் பார்ட்டி.
அந்த பெரிய லெவல் பெரிய பார்ட்டியோ
மற்ற இன்னொன்று சந்தோஷமான விஷயம், இன்றைக்கு சந்தோஷமான நாளில் எங்களோட ரெஜினா அம்மாவை வந்து பிரான்ஸில் இருக்கிற, அதாவது வந்து ரெஜினா அம்மாவோட 5ஆம் ஆண்டில் படித்த ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து கால் பண்ணி எங்களை கேட்டிருந்தா, இந்த இவங்களை வந்து எனக்குண்டா என்னோட படித்த மாதிரி இருக்கும், ஒருக்கா அவங்களோட வீட்டை வரும்போது கண்டிப்பாக கால் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நான் அப்போ
பிரான்ஸ்ல இருந்து பிரான்ஸ்
ம்
இன்றைய தினம் அம்மாவோட கதைச்சவா. உண்மையாகவே அம்மாவோட வந்து அந்த அக்கா படிச்சவாவாமே நான்.
ஓ படிச்சாரா
அப்போ கதை சொன்னே அவ சொல்லிட்டா, அவ அங்கே வாண்டு கதையில அப்படி வேண்டு அவ எல்லாம் சொன்னா, உங்களோட பேர் ரெஜினா, நீங்க அந்த இடத்துல இருந்த நீங்கள் இந்த இடத்துல இருந்த நீங்கள், அம்மா பிரான்ஸ்ல இருக்கிற
பார்த்தீங்களா? கண்டுபிடிச்சீங்களா? நல்ல வட்டி ஒண்ணா இந்த பாட்டா பாட்டுங்க படிச்சு சொட்ட பின்னலும் இன்னும் வட்டி படிச்சு.
நீங்களும் தன்னை பார்த்தா முந்தி படி வேண்டாவா அப்படியா
ஓ நான் படம் நடிக நடிகான்றான் சொல்லுறவன்
நல்ல.
உங்களையோ?
அப்படியோ.
ஆமா.
ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிடுவோமே.
சாப்பாடு இன்றைக்கு ரெடி. ஏனம்மா வெள்ளிக்கே இன்றைக்கு ஐயோ
லஞ்ச் லஞ்ச் மத்தியானம் லஞ்ச்.
ஆ
என்னாலதான் அவ கொஞ்சம் என்ன சொன்னுவா, 9ஆம் ஆண்டும் படிச்சேன் நானா, ஆனால் 100க்கு 100 மார்க்ஸ் தானே வாங்குறேன் நானா.
லஞ்ச் வசந்தனா லஞ்ச்
மற்றது வந்து தனக்கு மேக்ஸும் இங்கிலீஷும் நல்லா ஓடுவான். அந்த அந்த அக்காவுக்கு சொல்ற, அந்த வெளிநாட்டுல இருந்து எடுத்த அக்காவுக்கு
ஆமாம். ம். இன்னைக்கு என்ன கறின்னு பார்த்தீங்கன்னா குத்தரிசி, அப்புறம் வாழைக்காய் கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, அப்புறம் வந்து இறைச்சிக்கறி, அப்புறம் வந்து தக்காளி பழம் சம்பல். இது வந்து நானும் அம்மாவும் தான் சாப்பிட்றோம். வசந்துக்கு வந்து இன்றைக்கு நாங்கள் சாப்பாடு கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டேன் அவருக்கு இல்லை. அவர் என்ன சந்தோஷத்துல கடற்கரைக்கு போய் பட்டம் ஏற்ற போறேன்.
ஓ பட்ட அதாவது வந்து வசந்துக்கு வந்து குத்தரிசி தான் இன்றைக்கு போட்டாங்க. ஆனால் வந்து வசந்துக்கு வச்சு கொடுக்கலாம் தானா, கொஞ்சம் கொடுக்கட்டுமா?
கொடுக்கலாம். ம்.
ஓ கொஞ்சம் கொடுக்கட்டா. இப்போ வசந்துக்கு வேறு வரையலும் செய்தது குறிஞ்சா வரையது உண்டு. என்ன பெசம் பொருட்டு வேறு, அதாவது வந்து அது வந்து சுவர்க்காரர் வந்து சாப்பிடலாமா?
விஷம் இருக்கலாம். அது வரட்டும்.
வந்து நான் உங்களுடைய சாப்பிட எல்லாம் புரிம்பா சாப்பிட்றேன், இதப்ப சாப்பிட்டுட்டு
நான் சாப்பிட்ற இடத்துக்கு வரையில சொன்னான்.
ஒழிச்சு ஒழிச்சு
இப்போ அனுதான என்ன வயசு பண்ணி கூட்டி கொண்டு வந்து வச்சு சாப்பிடுது.
சாப்பிடுவேன். மத்தான் இன்றைய கொஞ்சம் விசுவாசமாகிறாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அப்படி இருக்கு சாப்பாடு.
இந்த இப்படிதான் சந்தோஷமா இருக்கும் குடும்பம் என்றால்.
அதுதானே என்ன அம்மா என்ன வேண்டாம், அதுக்கு தான் நான் சொன்னேன். நான்
சரி,
அண்ணா இது இப்படி சொல்லுவாங்கன்னு இருக்கிறவன் எல்லாம் கொஞ்சம் லவ் பண்ணின்னு போய் பூச்சாரங்கள் தெரியுமே. ம்
புதுச்சரங்களா
எங்களோட தாக்கள் அதான் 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 இப்போ சேர்ந்து நமக்கு என்ன?
என்னது லவ் பண்றது வந்து எந்த வயசுலயும் இருந்தானே. அதுலேயும் வந்து அந்த வயசு போய் இருக்கணும் இல்லோ, வயசு போய் மனசியோட சந்தோஷமா இருக்கிறாங்கெல்லாம் கட்டாயம் கொண்டாடணும்
ஓ என் அப்பா எல்லாம் அம்மா எல்லாம் கொண்டாடலாம்.
கொண்டாடணும்.
அறிவல்ல ஒண்ணு அப்படி இருக்கிறாங்க.
கேக் வெட்டினேன் பின்னர் அம்மாங்கோ.
சிரிப்போதே பாத்தீங்களா, தலையை கொடுத்து கட்டிட்டு இருந்தா சொன்னேன். நானும் இன்றைக்கு விசுவாசம் இருக்கேன்.
சுஸ்
எத்தனையாவது வயசு? 75ஆகுமா அம்மாவுக்கு?
ஓ நீங்க சாப்பிடுங்கம்மா. என் காய்ச்சி நேரத்தை கட்டுறீங்க, சாப்பாடை தந்து போட்டு கதைக்க வைக்கிறது அழகு இல்லை.
அம்மாதான்ப்பா.
சாப்பிடுங்க.
அம்மா எப்படி சாப்பாடு?
நன்றியா கவனிப்புகளுக்கு.
சோ
அண்ணா நடுவை தான் நான் கவனிக்கிறேன்.
மற்றது வந்து நாளைக்கு என்ன நாள்?
என்ன நாளைக்கு என்ன 15ஆம் தேதி?
15ஆம் தேதி. மறந்துட்டீங்களே நீங்க.
என்ன 15ஆம் தேதி?
எங்களை வீட்டுக்கு முதல் நாள் வேலைக்கு வரைக்கும் என்ன சொன்னா?
அதான் அதுக்கு என்ன இப்ப
உண்மைதான், முதல் நாள் வேலைக்கு வரைக்கும் என்ன சொன்னீங்க?
என்ன 15ஆம் தேதி?
ஓ 15ஆம் தேதி வந்திருக்கேன், வார 15.
அதுக்காக இல்லையெல்லாம் கூட நிலாம தெரியும் தானே, இருந்தா தெரிவிங்களா?
ஓ
உங்க
நான் ஒரு காதே கேட்கிறேன். நான் தெரியுங்க இப்பத்த
அதுதானே அம்மா வந்து எங்கள்கிட்ட
ஆ
நிலைமையா உங்களோட நிலைமை தெரியும் தானே அண்ணா.
போன போன 15ஆம் தேதி வேலைக்கு வந்தவா. ஸோ அம்மாவுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்கள் அம்மா வேலை கண்டு இல்லையம்மா, நீங்கள் எங்களை குடும்பத்தில் ஒரு ஆளாக வந்து நின்று எங்களுக்கு நார்மலாக வேலையும் செய்து வந்தோண்டு எங்களோட சந்தோஷமாக இருந்துட்டு போங்கன்னு சொல்லி தான் அம்மா கூப்பிட்டது. அப்போ வா நாளைக்கு சரியா அம்மா வந்து ஒரு மாதம் என்ன
15 ஒரு மாதம்.
ஒரு மாசமான தெரியல அம்மா.
அம்மா வந்து ஒரு மாதம் ஸோ பேசின மாதிரி கட்டாயமாக அந்த காசை நாங்கள் கொடுத்துருவோம். என்ன ஒரு நாள் லேட் பண்ணாமல் கொடுக்கணுன்றதான் என்னுடைய விருப்பம்.
அம்மா உண்மைதான்.
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நாங்கள் இதாக இருப்போம்,
கரெக்ட்.
எவ்வளோ கஷ்டப்படுறாங்க எல்லாத்துலேயும்.
ஒழுங்காக இருப்போம். என்ன என்ன ஸோ
ம்
என்னப்பா
அதுவும் வந்து ஒருவர் வந்து எங்களை வீட்டுக்கு வேலைக்கு வரைக்கும் அவங்க வந்து முழு மனசோட சந்தோஷமாக வேலை செய்யணும். அப்படி வேலை செய்தால் தான் அது எங்களுக்கும் பிரயோசனம்,
ம்
உண்மைதான்.
அவங்களுக்கும் திருப்திக்கும்.
சித்திக்கு
என்ன ஸோ அதால் வந்து யாருடைய மனசையும் புண்படுத்தக்கூடாது.
ஸோ
மற்றது அவங்கள வந்து ஏங்கி தவிக்க வைக்கக்கூடாது.
அதுக்கு மேலே சாப்பாடு வந்துட்டு மத்தியானம் இரவு
சாப்பாடுன்றது வந்து அது அதை நாங்கள்
சமைக்கிற காசு மிச்சம்.
உங்க
ஓ அம்மாவுக்கு அம்மா வந்து உண்மைக்குமே வந்து எங்களோட வீட்டை வேலைக்கு வர்றதுக்கு முதல் அம்மாண்ட சம்பளம் வந்து நாங்கள் கேட்டிருந்த நாங்கள் அம்மா வந்து ஒவ்வொரு வீட்டையும் கூட்ட போகிறதுக்கு ஒரு வீட்டை 2000மும் ஒரு வீட்டை மாதம் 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 2000மும் ஒரு வீட்டை 1000மும் ஒரு கோயிலில் 800 ரூபாவும்னு சொல்லினவங்க.
அதுவும் மாசம் மாசம். ம்
என்ன ஸோ அப்படியெல்லாம் கேட்க கேட்க சரியான கவலை.
ம்
அதெல்லாம் கட்டாயம் அம்மா நாங்கள் வேலையை கூப்பிட்டு எங்களோட வீட்டை வந்து நின்றான்னு சொன்னால் கொஞ்சம் அம்மா வந்து சந்தோஷமாகவும் இருப்பாள். மற்றது அவங்களுக்கும் அந்த கையில் கொஞ்சம் காசுகள் செலவுக்கு வரும்.
இங்க வந்ததுன்னா அவருக்கு சந்தோஷமா சார்.
மற்றது எங்களோட வீட்டையும் வந்து அடிக்கடி வெளிநாட்டு உறவுகள் கூட வாரவியல். அப்போ அப்படி தான் லண்டன் அம்மாவும் போய்க்க பணக்காரியா வந்துடலாம்.
பணக்காரியா வந்துடலாம், பணக்காரியா வந்துடலாம். அடுத்த காலம் நாங்கள்
ஸோ
சந்தோஷமா அவங்களோட வாயின்படி நடக்கட்டும், இல்லாம நடக்க கடவை.
அதுதான்
நலம் வாழ வாழ்த்துக்கள்.
அம்மா அதுதானே.
உண்மையா நல்ல மனுஷன் அம்மாக்கு. உண்மைதான்.
அம்மா நல்ல மனசு, அம்மா கொஞ்சம் கோவக்காரி. என்ன
ம் கோவம்
ம்
ஓ
கோவம் கோவம் கூட என்ன தாங்க
கோவம் வரக்கூடாது. அம்மா இது என்னன்னு பாருங்க, இது
கிரீப்
ஃபேர் அண்ட் லவ்லி அம்மா வந்து எங்கள்கிட்ட கேட்டிருந்தவா. அப்போ அம்மாவுக்கு ஃபேர் அண்ட் லவ்லி வேண்டி கொண்டு வந்தாங்க. பெருசு விலை எவ்வளோ ஆண்டதுக்கு 700 சொச்சமாம்.
அது நான் உண்மை
அப்போ நான் சரி சின்ன இப்போ முதல் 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 பூசைக்குள்ள சில எதுவும் காட்டுமே அதால
காட்டும் நிறத்துருவா. பிறகு பிறகு
கருப்பொண்ணு வரைக்கும் ஆக்கள் இல்லை.
இல்ல பிறகு வந்து விஷயம் தான் வந்தோடனே அப்புறம் விட்டு ஓடிடுவாரு. இல்லை இதெல்லாம் என்ன நான் போக கருப்பா இருந்தா அப்புறம் வெள்ளையா வந்துட்டான்னு நான்.
அப்போ தன்னை அனுப்பி போட்டு நல்லா கொண்டாடணும்னா எனக்கு அப்போ சரி.
அப்படி நம்மளே சொல்லுவாயோ
அப்போ நீங்கள் இந்த க்ரீமை பூசி எனக்கு ஒரு மாதத்துக்குள்ள வெள்ளையா வந்து காட்டணும், சரியோ?
வெள்ளையாள் ஐயா ஐயா அப்போ கருப்பு ரோஜா வெள்ளை ரோஜா.
ஆ இனி வெள்ளை ரோஜா.
ம்
ம்
அதாவது வந்து அம்மா எங்கள்கிட்ட கேட்டவா க்ரீம் ஒன்று வேண்டி தர சொல்லி, அப்போ நாங்கள் அம்மாவுக்கு இன்றைய நாளில் வந்து இந்த க்ரீமை வந்து வேண்டி கொடுத்துருக்கோம்.
சரி வெள்ளையா எவ்வளோ பாசம்.
மற்றது வந்து அம்மா வந்து நாளைக்கு எங்களுடைய அம்மா அந்த சம்பள நாள் என்ன, அப்போ அதால் வந்து இன்றைக்கு அம்மாவுடைய சம்பளத்தையும் நாங்கள் கொடுத்து விட போகிறோம்.
ம் சூ
வேணும்
கண்டிப்பா
தேவா சூ
அதுவும் வந்து அணுண்டு
இன்றைய நாள் வந்து நல்ல நாள் இல்லை அம்மா.
சிறந்த சந்தோஷம். ஆ
சந்தோஷமான நாள் இல்லை. அப்போ சந்தோஷமா நீங்களும் பண்ணி கொண்டு போகலாம் என்ன?
உண்மைதான் உண்மைதான்.
மனங்குளிர அதான் பாடு நான் 100 ஜென்மம் வாழ்ந்துட வாழ்த்துக்கிறேன்.
ஓ மனங்குளிர அதுவும் வந்து அணுண்ட கையாலாம் தருவோம்.
ஆ அது மனுஷன் அண்ணாவளா பாசம் மாத்திர
ஓ சரி அம்மா, நீங்கள் சாப்பிடுங்க.
ம்
எனக்கு மேரி கிடக்கு, நீங்கள் சாப்பிட வாய மேரி கிடக்குன்ற வாயெல்லாம் ஊரு.
பா சாப்பிட அப்புறம் கொடுப்பா.
சாப்பிட பசிக்குது.
பாவம்
ஸோ கிஃப்ட்டுன்னு சொன்னதும் இதைத்தான். ஸோ பெரிய அளவான கிஃப்ட் நாங்கள் சொன்னாங்கன்னா இது உங்களுடைய அன்பு பரிசு.
ஆ
அன்பு
இது என்ன மாதிரி என்று பார்த்துட்டு அம்மாவுக்கு வார மாதம் வேண்டி தருவேனே.
நான் வேண்டப்பா, நீங்கள் ஒன்றும் வேண்டாய, நீங்கள் ஒன்றும் வேண்டாய. நான் இரவு புதுசாக காண பண்ணேன்.
20.
முகத்தில் பெரிய இல்லை தானே, சும்மா இருபது.
ஆ சரி. ஆனால் என்ன ஒன்றும் கதைக்காம சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்க?
சாப்பிடவே கழிச்சா உடம்புல வராதா?
ம்.
ம் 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 அப்படி இல்லை,
ஆ ஒரு இடத்துல நீங்கள் கதைக்கிறீங்களே, பாவம்.
ஆனால் என்ன சார்வக்கா சார்வக்கா தான் செய்வான்.
சாப்பிட்டுட்டு வடிவா அம்மா கிட்ட கொடுத்து அனுப்புவோமே.
அவன் நல்லா சில ஒழிப்பார். நான் புதுசா.
புருஷனா அவர் கொஞ்சம் வசதியான ஆக்கள்லாம் நீங்கள் எங்களை மாதிரி கஷ்டப்பட்ட ஆக்கள் இல்லை தானே.
நல்லா. ம். உங்களும் செய்வேன். நான் மோதம் செய்வோம் கொஞ்சம், நான் உங்களை கோமெண்ட் ஒழிப்பாங்க.
நல்ல
உவாவோ உவாட்ட சொன்னீங்களா?
நான் சொன்னதான் கடுப்பாங்க.
உவா
அவ சார்வக்கா
சருவா காட்ட.
யாரு உக்காட்டியா
என் செய்யா கொஞ்சம் ஓடணும்.
குறைஞ்சு ஓடினோம் அதானே.
ஒரு ஆள் கஷ்டப்பட்டா ஒரு ஆள் இப்போ விடுறான். அப்புறம் நீங்கள் ரொம்ப கவனிக்கிறானே.
அது சரி சரி. அப்போ ஆனால் நீங்கள் சாப்பிட்டு இந்த கிஃப்ட் அம்மாட்ட கொடுங்க என்ன.
கண்டிப்பா. சரி,
சரி ஓகே. அப்போ அம்மா அவருடைய சாப்பிட்டா பிறகு
எல்லாம் கவனிச்சாதுன்னு சந்தோஷங்களா?
ம்
100 ஜென்மம் வாழ்ந்த வாழ்த்து விட்றோமா?
அப்போ உங்களுடைய வாயிலிருந்து வாழ்த்துன்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கோம்.
அனுபவமாய் சந்தோஷமா இருக்கும். ம்.
ஏன்னா ஒரு
நல்ல மனசு.
காசு பெருசு இல்லையப்பா, சந்தோஷமா இருக்கும்
கள்ளம் கபடம் இல்லாத மனசு.
உண்மைதான்,
உங்களை குடும்பம்.
உண்மையிலே அம்மா
கள்ளம் கபடம் இல்லாத மனசு அம்மா.
ஆ
வந்து அந்த கோவங்களில் சில வேளை வார்த்தைகள் விட்டு பேசினா கூட அம்மாண்ட மனசு வந்து அந்த கள்ளங்கபடம் இல்லாத மனசு.
ஆ அதான்.
அதான் எல்லாருக்குமே பிடிச்சது.
எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு மறந்துடுவா.
ஆ ஆ
அப்படியான மனசு கிடைக்கிறத கொடுத்து வச்சுக்கணும் என்ன.
உண்மைதான்.
ஆ
அதால் அம்மான்ற வாயிலிருந்து எங்களுக்கு வாழ்த்து வந்தது உண்மையிலே வந்து எங்களுக்கு பெரிய ஒரு
வடிவே அம்மா. ம்
சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆ.
ஓகே. அப்போ அம்மா வந்து வடிவா சாப்பிட்டுட்டு அம்மா போனால் போவைக்க நாங்கள் பார்ப்போம்.
ம் ஐயா, அம்மாண்ட சரியான சிட்டி போடதான் இருக்கிறேன்.
கிரீம கண்டதால நான் அது வெள்ளையாகும்.
வெள்ளையாக்க போறான்ட்டு. சரி அம்மா, ரெய்னாமா சந்தோஷம் தானே? என்ன கருப்பு ரோசாண்டா எனக்கு பழக்கம்.
ஆ ஆ ரைட் ரைட். ஆ
ரெய்னா அம்மாட்ட வராதான்.
நான் வந்து கண்டோஸ் வண்டி கொடுப்போம்னு வலிக்கிட்டா அப்போ அனுதான் சொல்லிச்சு,
கண்டோஸ் நடுவத்தாங்க நேற்று தந்ததில் பெரிய.
அதுதான் சாப்பிடு. நைட்டு அம்மா கொடுத்து விட்டுவா கண்டோசம் கொடுக்க.
அனுதான் சொல்லிச்சு க்ரீம் பண்ணி கொடுப்போம் உண்டு.
ஆ கண்டோஸ் கண்டோஸ்.
அதானே என்ன கண்டோசம் என்ன கேள
அங்கே இங்கே நாங்கள் வேலை செய்கிற அங்கே வெளிநாட்டால் வந்துட்டு இருந்த மகன் உங்களை காசியை பார்த்து ரெண்டை தான் தந்து வாங்கினார்.
கண்டோசம். ஆ வந்தது. ஸோ ஸோ கண்டோசம் மேலே.
அப்போ நாளே கண்டோஸ் கண்டோஸ் மலை. ஆ
ஓகே, சந்தோஷம் அம்மா. இன்றைய நாள் அம்மாவுக்கு நாளைக்கு தான் நாங்கள் வந்து கொடுக்குற சம்பளத்தை இன்றைக்கு வந்து கொடுக்குறோம்.
ஆ சந்தோஷம் சந்தோஷம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நல்ல நாள் தானே. அப்போ சந்தோஷமாக நீங்களும் வடிவாக சிரிச்சு கொண்டு வடிவாக பிள்ளைக்கும் வடிவாக வயிறார சாப்பாட்டையும் கொடுத்து நீங்கள் கேட்ட மாதிரி உங்களோட காசும் தந்து அப்படியே வந்து
ஆ ஆ ஆ ஆ நன்றி அண்ணாவா. இப்படி ஒரு சம்பளம் தர அண்ணாவுக்கு வாழ்த்துக்களா. அண்ணா நீங்கள் ஒரு நாலு பண்ணி தரேன்னு கவலைப்படுங்க.
அதான் இப்போ எனக்கு கவலை ஒரே.
நீ அப்படி இல்லையா, நான் எனக்கு வேண்டி தர விருப்பம் இல்லைன்னு நாங்கள் சட்டை பண்ணி கொடுத்தா யாருக்கும் கொடுக்கணும். அப்புறம் நாங்கள் வேண்டி.
அப்படி இல்லை, நான் அப்படி இல்லை.
ஆ ஆ
நாங்கள் நம்ம வந்து
நீங்கள் அவங்களோட
ஆ
எனக்கு தெரியும் தானே உங்களோட நிலை
சந்தோஷமாக பயணிச்சிங்கண்டாலே.
ஆ அதான் வேலை செய்து வந்தாலே காணும் என்ன போட்டு வாங்க என்னண்ணா.
எல்லாமே. அப்போ நான் அதுக்கே வந்து அதுதான் பின்ன.
ஓ மோ மோ
நன்றி, வாழ்த்துக்களா.
ஸோ அப்போ இந்த சொல்லாம போறீங்க
ஓகே. அப்போ நீங்கள் எல்லாருக்கும் இது சியூ இல்லை இது சொல்லல ஹாப்பி பேரண்ட்ஸ் டே.
சீரு சீரு என்ன அப்படி ஹாப்பி பேரண்ட்ஸ் டேயோ?
காதலர் ஏன் நாங்கள் இங்கிலீஷில் சொல்ல வேணாம், தமிழால் இன்றைக்கு காதலர் தினம்
ஆ சரியா.
காதல் நில வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் லவ்வர்ஸ் எல்லாரும்
கொண்டாடுறோம். எல்லாருக்குமே நான் இந்த வீடியோ பார்க்குறது எல்லாம் முழு பேருக்கு.
சிலவளை கூட விஷயம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவருக்கும் சொல்லி விடுங்க.
சந்தோஷம். இது நாங்கள் அங்கே ஆ எங்களை மனுஷருக்கு காதல் தின வாழ்த்துக்கள்.
ஓ
டெய்லியே பாப்பினோம்.
பின்ன.
வார வருஷம் மடியா கொண்டாடுவோம்.
அண்ணாக்கு வெற்றி தானே. அவள் வெளிநாட்டுல இருந்து கதைச்சாலண்டா வெற்றி தானே. அவள் காசுக்காரர் தானே கொடுக்கட்டும் இருக்கட்டானே போட்டு வாங்க.
ஓ, பாய் பாய்.
காசு போட்டு வாங்க.
சரி சரி சரி, பாய் பாய்.
பாய் பாய்.
நடந்து போகிற அம்மா என்னன்னு பார்த்தீங்கன்னா
சைக்கிள்.
அம்மா வந்து டயர் வந்து அம்மா அந்த சைக்கிள் கொஞ்சம் பழசு தானே. அப்போ அம்மா அந்த டயர் வந்து வெடிச்சிட்டேன்னு சொல்லி இன்றைக்கி சைக்கிள் கடை எல்லாம் பூட்டேன். அப்புறம் அம்மா வந்து இன்றைக்கி நடந்து தான் வந்திருக்கிறா.
உண்மைக்கு முந்தைய மாதிரி ஆக்களா இருந்தா இப்படி எல்லாம் நடந்து தெரிய விட மாட்டோம்.
மற்ற வாகன வசதிகள் இருந்திருந்தா கண்டிப்பாக அம்மா கூட்டி கொண்டு அதில் இருக்க மாட்டா.
அம்மா அந்த பைக்கில் இருக்க மாட்டா வந்தா.
அதுதான் இப்போ பாத்தீங்க, அதுதான் என்ன நிலை வந்தாலும் அம்மா மாதிரி இப்படி சிரிச்சு கொண்டே இருக்கணும்.
சரியம்மா, நீங்கள் பாய் போட்டோம். சுத்த கொண்டு வெயிலுக்குள்ளால என்ன?
ஐயோ, கடும் பெஞ்சு செருப்பங்க கூட பின்னுக்கும். ஆ சரியா, சரி, ஓகே. குடிப்போம்மா, செருப்பு எடுத்து போட்டுட்டு போட்டு.
பாய்.
பாய்.